வணக்கம். ayalaan அப்படின்னு ஒரு திரைப்படம், அதை வந்து திரையில போய் பார்க்கறதுக்கு எனக்கு நேற்று ஒரு வாய்ப்பு அமைஞ்சிருந்துச்சு. ஸோ அந்த திரைப்படத்தை முழுசாக பார்த்துட்டு என்னுடைய அனுபவத்தை நம்ம இடத்துல வந்து பகிரலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த ஒரு காணொலியை வந்து நான் பகிர்ந்திருக்கேன். என்னுடைய அனுபவங்கள் அது வந்து அரசியல் சார்ந்து, என்னுடைய தினசரி வாழ்க்கை அனுபவங்கள் சார்ந்து ஒரு சில விஷயங்களை வந்து கருத்தாக வெளியிடுறதுங்கிறது கண்டிப்பாக பல பேர்த்துக்கு பலனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். அதனால இந்த ஒரு முயற்சி வந்து நான் எடுக்கிறேங்க. ayalaan என்னும் திரைப்படம். ஸோ திரையில வந்து பல கருத்துக்கள் சொல்லப்படுது. திரைப்படத்தில் சொல்லக்கூடிய ஒரு சில கருத்துக்கள் மக்களின் வாழ்க்கை முறையில், இளைஞர்களின் வாழ்க்கை அடிப்படைகளில் அதுவும் ஒரு பங்களிக்கிறது, ஒரு தாக்கம் வந்து கண்டிப்பா இருக்கு. ஆரம்பத்திலிருந்தேவும் எம் ஜி ராமச்சந்திரன் அவர்கள் திரைப்படங்கள், பாடல்கள் இருந்து, பழைய பாடல்கள் கூடிய கருத்துக்கள் இருந்து நிறைய திரைப்படங்கள் குடும்ப பிரச்சனையை பத்தி பேசுது, இளைஞர்களுடைய பிரச்சனையை பத்தி பேசுது, நம்மளுடைய விவசாய பிரச்சனைகளை பற்றி பேசக்கூடிய, நம்மளுடைய கம்யூனிட்டி பேஸ்டு ஒரு சில பிரச்சனைகள் எல்லாமேவும் இந்த திரை உலகத்துக்கு கற்பனையாவோ இல்லை உண்மையாலேயே நடந்த சம்பவங்களோ எடுத்துக்கொண்டு வந்து நம்ம கண்ணு முன்னால காமிச்சிட்டு இருக்க பல திரைப்படங்களுக்கு நடுவுல இப்படிப்பட்ட ஒரு செயற்திட்டங்கள் செஞ்சோம் அப்படின்னா எதிர்காலத்துல இப்படிப்பட்ட ஒரு பாதிப்பு இருக்கும்னு எதிர்காலத்துல வரக்கூடிய பிரச்சனையை பற்றி பேசக்கூடிய திரைப்படங்களுடைய எண்ணிக்கை ஒரு குறுகிய அளவே வந்துட்டு இருக்குன்னு நம்ம வந்து சொல்ல முடியும். அப்படிப்பட்ட திரைப்படங்கள்ல இந்த ayalaan அப்படிங்கிற ஒரு திரைப்படத்துக்கு நான் ஒரு ரெண்டு ரெண்டரை மணி நேரம் பக்கத்துல நேரம் செலவழிச்சு என்னுடைய பணமும் செலவழிச்சு பார்த்ததுல கிடைச்ச ஒரு சில அனுபவங்கள் இருக்கு. அது வாழ்க்கை முறைக்கு கண்டிப்பா ஒரு முக்கியமான விஷயங்களா இருக்குதான். இந்த ayalaan திரைப்படத்தில் பேசப்பட்ட அரசியல் என்ன அப்படிங்கறதான் நான் இந்த ஒரு காணொலிக்கான ஒரு கருத்தா கூட வந்து ஒரு தலைப்பா கூட வந்து வைக்கலாம். ஏன்னா அரசியல் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து இப்போ இயற்கை அரசியல், அரசியல் என்பது அனைத்து உயிருக்குமான ஒரு அரசியலுங்கிற ஒரு முழக்கத்தையும், புழு பூச்சி எதுக்கும் சேர்ந்துதான் இந்த உலகம்லாம் அமைஞ்சிருக்கு, மனிதர்கள் மட்டுமே இந்த பூமியில வாழ்றதுக்கான ஒரே உயிரினம் கிடையாது அப்படிங்கிற பல விஷயங்களை இப்ப சில காலங்களாக அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்கள் வந்து மேடைதோறும் பேசிக்கொண்டு வந்திருக்கிறார். விவசாயத்தை வந்து முன்னெடுத்து சொல்லி வந்துட்டு இருக்கார் அப்படின்னு அரசியல் மேடைகள்ல அண்ணன் சீமான் அவர்கள் கூறக்கூடிய ஒரு சில விவசாயம் சம்பந்தப்பட்ட கருத்துக்கள் இன்னைக்கு ஒரு சில படங்கள்ல திரையிலையும் பேசப்படுது அப்படிங்கிறப்போ அது நிதர்சனமான உண்மை அப்படிங்கறது வந்து நமக்கு தெரியுது. இதுக்கு முன்னால வந்த ஒரு சில திரைப்படங்கள்ல பூமின்னு ஒரு திரைப்படம் வரும்போது அதுலயும் விவசாயம் எந்த அளவுக்கு முக்கியங்கிறதும் பேசப்பட்டுச்சு. அதே மாதிரி ayalaan அப்படிங்கிற இந்த திரைப்படத்திலையுமே விவசாயம் எந்த அளவுக்கு முக்கியம் அப்படிங்கிறதும் பேசப்பட்டு வருகிறது. அப்படிங்கிறப்போ அரசியல் சார்ந்த ஒரு திரையில் இருக்கக்கூடிய ஒரு சில கருத்துக்கள் மக்கள் வந்து அதை ஒரு பொழுதுபோக்குக்காக மட்டும் எடுத்துக்கிறாம தங்களுடைய வாழ்க்கை நெறிக்காகவும் அது இருக்கக்கூடிய உண்மையான கருத்துக்களை எடுத்து நம்ம கடைபிடிக்க வேணும் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான ஒரு சில விஷயங்கள். அப்படி இந்த திரைப்படத்தில் கூறப்பட்ட ஒரு சில கருத்துக்கள் அப்படிங்கிறத தான் நான் இந்த இடத்துல உங்களுக்கு வந்து ஒருங்கிணைந்து கொடுக்கலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணத்துல இருக்கேன். ஒரு நகைச்சுவையா சொல்லியிருந்தாலும் இந்த திரைப்படத்துடைய கதாநாயகன் விவசாயத்தை பத்தி பேசினா காது கொடுத்து கேட்க கூட ஆள் இல்லைல்ல அப்படிங்கிற மாதிரி ஒரு கருத்து அந்த இடத்துல வந்து சொல்லியிருந்தாரு. அது ஒரு சின்ன இரண்டு நொடிகளை சொல்லப்பட்ட கருத்தா இருந்தாலும் விவசாயம் நிராகரிக்கப்பட்டு வருகின்றது அப்படிங்கிற விவசாயிகளுடைய பிரச்சனைகளுமே காது கொடுத்து கேட்க யாருமே இல்லைங்கிற ஒரு விஷயத்தை வந்து ஆணித்தரமா அந்த இடத்துல வந்து பதிவு பண்ணியிருந்தாரு. இன்னொரு சூழ்நிலையில இயற்கை விவசாயம் செய்து கொண்டிருக்கக்கூடிய கதாநாயகன் பூச்சிகள் வந்து அவருடைய மொத்த சூரியகாந்தி தோட்டத்தையுமே அழைச்சு விட்டு போனது பிறகும் அப்போ வந்து ஊர் மக்கள் கருத்து சொல்லுவாங்க, நிறைய விளைச்சல் எடுத்து சம்பாதிக்கிறதுக்கு வழியை பார்ப்பையா, அதை விட்டு போட்டு இயற்கை விவசாயம் சொல்லி தான் போய்கிட்டு இருக்குன்னு சொல்றப்போ அந்த இடத்துல நம்ம கதாநாயகன் ஒரு முக்கியமான ஒரு கருத்து சொல்லியிருப்பாரு. அதாவது அதிக விளைச்சல் எடுக்கிறது, அதாவது நல்லா விளைச்சல் எடுக்கிறது முக்கியம் இல்லை, நல்லதை விளைச்சி எடுக்கணும் அப்படிங்கிற ஒரு கருத்தை வந்து சொல்லியிருந்தாரு. ஒரு வரியில அதை சொல்லியிருந்தாலுமேவும் நிறைய லாபத்துக்காக நம்ம விவசாயம் பண்றதை விட உலக நலத்துக்கு நன்மை பெறக்கூடிய நல்ல உணவுப் பொருட்களை நம்ம விவசாயம் பண்ணி எடுக்கணுங்கிறத வந்து இன்னும் ஒரு ஆணித்தரமா அழுத்தமா அந்த இடத்துல ஒரு கருத்தை வந்து பகிர்ந்திருந்தாரு. இந்த பூமியில வாழ்றதுலேயும் அதிகமான சக்தி படைச்ச ஆறு அறிவு கொண்ட மனிதர்கள் நமக்கு தான் இந்த பூமிங்கிற ஒரு கருத்தை சொல்லக்கூடிய ஒரு காலகட்டங்கள்ல புழு பூச்சிகளுக்கும் எறும்புகளுக்கும் இந்த மாதிரி சின்ன சின்ன உயிர்களுக்கும் சேர்ந்துதான் இந்த பூமி, மனிதர்களுக்கு மட்டுமே இல்லை அப்படிங்கிற ஒரு கருத்தை வந்து இன்னொரு முறை வந்து அழுத்தி சொல்லியிருந்தாங்க. பல வியாபாரிகள் உட்காந்து கலந்து பேசும் பொழுது இந்த மாதிரி பூமியில அடங்கி இருக்கக்கூடிய ஒரு சில வாயுக்களை எடுப்பதன் மூலமா எரிபொருள் தேவைப்படுங்க கருத்தை பத்தி பேசும் பொழுது, அதை செஞ்சோம்னா அங்க சுத்தி இருக்கக்கூடிய கிராமத்தை பத்தி பேசும் பொழுது என்ன மாதிரி பாதிப்புகள் ஏற்படும் அப்படிங்கிறத பத்தி எல்லாம் சொல்றப்போ பிசினஸ்ல எமோஷன்ஸ், அதாவது கருணை, வியாபாரத்துல ரிலேஷன்ஷிப்போ எமோஷன்ஸோ உள்ள கொண்டு வராதீங்க அப்படிங்கிற ஒரு கருத்தையும் அந்த சொல்லியிருந்தாங்க. இதை நம்ம எந்த ஆங்கிள் பார்க்க வேண்டியதா இருக்குன்னு பாத்தீங்க அப்படின்னா, ஒரு தொழில் பண்ணக்கூடிய ஒருத்தர் லாபத்தை மட்டுமே பார்ப்பாரே தவிர பாவம் பார்க்க மாட்டாரு அப்படிங்கறத நம்ம புரிஞ்சுக்கணும். அப்ப நாம வந்து நம்மளுடைய வாழ்க்கை முறைக்கு நீரும் சோறும் தான் முக்கியம், அது இல்லாம உயிர் வாழ முடியாதுங்கிறத புரிஞ்சுக்கிட்ட நாம நீருக்கும் சோறுக்கும் எந்த விதமான ஒரு ஆபத்து வரக்கூடிய எந்த ஒரு திட்டத்தையுமே நாம எதுக்கணும் அப்படிங்கறத நம்ம அடிப்படையா புரிஞ்சுக்கக்கூடிய ஒரு முக்கியமான கருத்து. ஒரு சூழ்நிலையில வேற்று கிரகத்திலிருந்து ஒரு ஏலியன், அதாவது ஒரு ayalaan அனுப்பி பூமியில இருக்கக்கூடிய சூழ்நிலையை பார்த்துட்டு வர்றதுக்காக அனுப்பும்போது ஒரு ஒரு வரிகள் வந்து பயன்படுத்தியிருப்பாங்க. அப்ப அந்த பூமிக்கு வரக்கூடிய ஒரு ayalaan கிட்ட என்ன சொல்லியிருப்பாங்க அப்படின்னா, பிரபஞ்சத்தின் மிகவும் ஆபத்தான ஒரு உயிரினம் வாழக்கூடிய ஒரு இடம், பிரபஞ்சத்தின் ஆபத்தான ஒரு உயிரினம் வாழக்கூடிய ஒரு இடம், அது வேற யாரும் இல்ல, மனிதர்கள் தான். இந்த மொத்த பிரபஞ்சத்துக்கேவும் மனிதர்கள் வந்து அவங்களுடைய சிந்தனையும் செயல்முறையும் ஆபத்தை விளைவிக்குது அப்படிங்கறதான் அவங்க வந்து அந்த தெரியப்படுத்தியிருந்தாங்க. கதாநாயகன் வந்து வில்லன் கிட்ட மாட்டிக்கிட்ட ஏலியன் அவங்க வந்து காப்பாற்றிட்டு கூப்பிட்டு வரும் பொழுது ஒரு கலந்துரையாடல் நடந்துட்டு இருக்கும். அப்போ வந்து அந்த ayalaan அந்த ஏலியன் வந்து சொல்லுவாங்க, பூமிவாசிகளுக்கு பொறுப்பு தான் இல்லைன்னு நினைச்சேன், ஆனா அறிவு அறவே இல்லை அப்படிங்கிற ஒரு கருத்தை வந்து அவங்க சொல்லியிருப்பாங்க. அதாவது எந்த ஒரு பொறுப்புமே இல்லாம ஒரு சில விஷயங்களை வந்து நாம அழிச்சுக்கிட்டு இருக்கோம். அது எதிர்காலத்துக்கு தேவைங்கிறத உணராமலே செய்துட்டு இருக்கோம். அது முக்கியமா மணல் திருட்டா இருக்கலாம், இல்லை வந்து பாத்தீங்க அப்படின்னா இயற்கை கனிம வளங்கள் சுரண்டப்படக்கூடிய ஒரு பிரச்சனையாக இருக்கலாம், இல்லைன்னா எதிர்காலத்தில் இருக்கக்கூடிய இடத்தை எதிர்பார்க்காம நம்ம பாட்டுக்கு குளம் குட்டை எல்லாத்தையுமே வீடா மாத்தி கட்டிட்டு போகக்கூடிய இதெல்லாம் வந்து இந்த ஒத்த வரியிலேயே சுருக்கி நச்சு நடிச்சிட்டாங்க. இந்த திரைப்படம் முடியறதுக்கு முன்னால கடைசியா இந்த ayalaan அவங்களுடைய வேற்று கிரகத்தை கிளம்பி போறதுக்கு முன்னால அது இருக்கக்கூடிய ஒரு குழு நபர் கேட்டிருப்பாரு, எதிர்காலத்துல ஏதாச்சும் பூமிக்கு ஆபத்து வந்தது அப்படின்னா நீங்க வந்து எங்களை காப்பாற்ற வருவீங்களா அப்படின்னு. அப்போ அந்த ayalaan சொல்லிட்டு போன முக்கியமான ஒரு கருத்து, ஏண்டா தப்பு பண்றதெல்லாம் நீங்க, ஆபத்து வரும்போது மட்டும் காப்பாத்துறதுக்கு மட்டும் நாங்களா? உங்களுடைய பூமியை காப்பாற்றக்கூடிய பொறுப்பு உங்களுக்கு தான் இருக்கு, நீங்க தான் உங்க பூமியை பார்த்துக்கணுங்கிற ஒரு கதையோட இந்த திரைப்படத்தை வந்து முடிச்சு வந்திருப்பாங்க. ஸோ இது வந்து என்னதான் திரைப்படமா இருந்தாலும் இந்த திரைப்படத்தை சொல்லக்கூடிய கருத்துக்கள் மிகவும் ஆழ்மையானவை. இந்த கருத்துக்களை கேட்கிற நாம ரொம்பவும் சிந்திச்சு செயல்பட வேண்டும். இன்னைக்கு இந்த பூமியுடைய சூழ்நிலை, அதோடைய தட்பவெட்ப நிலை, அதில் இருக்கக்கூடிய பாதிப்புகள், இது எல்லாத்துக்குமேவும் நம்மளுடைய செயல்முறைகள் தான் காரணம். நம்மளுடைய செயல்முறைகள் எல்லாத்தையுமேவும் வழிவகுத்து நம்மளுடைய சுற்றுப்புற சூழலையும் சுத்தமான காற்றையும் தரமான மருத்துவத்தையும் கொடுக்கக்கூடிய பொறுப்புங்கிறது ஒரு அரசியல்வாதிக்கு இருக்கு. அப்படி அரசியல்வாதியை எடுத்து பண்ணக்கூடிய ஒரு சில அரசியல் செய்யக்கூடிய நபர்கள் எந்த ஒரு பொறுப்புணர்வுமே இல்லாம லாப நோக்கத்தினால மட்டுமே பல திட்டங்களை வந்து பாத்தீங்க அப்படின்னா நிறைவேற்றிட்டு அந்த திட்டங்கள் வந்து அதோடைய பாதிப்புகளை பத்தி நினைக்காமலே, இன்னும் வரிசையா சொல்லணும்னு பாத்தீங்க அப்படின்னா இந்த திரைப்படத்தை சொல்லக்கூடிய ஒரு கருத்தையும் எங்க ஊர் பக்கத்துல இருக்கக்கூடிய தேனி மாவட்டத்துல இங்க சிலமலை பக்கத்துல பின்பக்கம் இருக்கக்கூடிய அந்த தேவாரம், அந்த கோம்பை, இந்த ஏரியால இருக்கக்கூடிய இடத்துல நியூட்ரினோங்கிற ஒரு ப்ராஜெக்ட் வந்து பாத்தீங்க அப்படின்னா இதே மாதிரி தான் வந்து செயல்முறைப்படுத்துறதுக்கான முயற்சியை எடுத்திருக்காங்க. அதெல்லாம் கேள்விப்பட்டோம். இவ்வளவு நாசகரமான திட்டங்கள் இருக்கும் பொழுது அதோடைய பின் விளைவுகளை பத்தி யோசிச்சு வர்ற சந்ததிகளுக்கு சுத்தமான குடிநீர், சுத்தமான காற்று, நல்ல கல்வி, சமமான மருத்துவம் அப்படிங்கிற வாழ்வதற்கு தகுதியான அந்த பூமியை நம்ம விட்டுட்டு போவோம் அப்படிங்கிற ஒரு சிந்தனையை இந்த அரசியல் என்பது அனைத்து உயிருக்குமானதுங்கிற விஷயத்தை பேச ஆரம்பிச்ச ரொம்ப முக்கியமான ஒரு நபர் செந்தமிழன் சீமான் அவர்கள். உண்மையிலேயும் எங்களை மாதிரி இளைஞர்கள் ஒரு சில பேர் வந்து அரசியலை விட்டு ஒதுங்கிட்டு பேசாமல் போயிட்டு இருக்கும்போது திரை நடிகர்களை பார்த்து நாங்கள் சந்தோஷமா பார்த்து போயிட்டு இருந்த காலகட்டங்கள்ல அரசியல் என்பது அனைவரும் பேசப்பட வேண்டிய ஒரு பொருள். நீ அரசியலை விட்டு விலகி போனாலும் என்றாவது ஒரு நாள் இந்த அரசியல் உன்னுடைய வாழ்க்கை முறையை தாக்கும். அப்போ உனக்கும் அந்த அரசியலை பத்தி பேசுறதுக்கும் பொறுப்பு இருக்கு அப்படிங்கிறத உணர வச்சு எங்களுடைய களப்பணிகள், எங்களுடைய செயல்முறைகள் அனைத்தையுமேவும் எங்களுடைய வாரிசுகளின் எதிர்காலத்துக்கு நல்ல விதமாக கொடுத்துட்டு போகணுங்கிற ஒரு சிந்தனையில மிகவும் சிறப்பான ஒரு அரசியல் களத்தை நாம் காண்போம். காசு கொடுத்து நம்மளுடைய எதிர்காலத்தை நாசமாக்கிறத விட நம்மளுடைய பொறுப்பான சிந்தனைகளையும் இயற்கையான செயல்முறைகளையும் நம்ம வந்து விவசாயத்துல முதலீடு செஞ்சு தற்சார்பு பொருளாதாரத்தை மீட்டெடுத்து நமக்கு நாமே நம்மளுடைய உடல் நலத்தையும் நம்மளுடைய வாழ்க்கை முறையும் சிறப்பாக வைத்துக் கொள்ளக்கூடிய பொறுப்பை கொண்டு வரோம் அப்படின்னு இந்த காணொலியை நான் நிறைவு செய்கிறேன். வணக்கம், நான் உங்கள் அமுதகுமார்.